தை அமாவாசையை ஒட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. கடற்கரையில் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்த மக்கள் பின்னர் கடலில் புனித நீராடினர். தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்து தங்களது குடும்பத்தில் இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். பின்னர் 22 புண்ணிய தீர்த்தங்களில் புனித நீராடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ராமநாத சுவாமியை தரிசனம் செய்தனர். தை அமாவாசையை ஒட்டி ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் குவிந்த பக்தர்கள் காவிரியில் புனித நீராடினார்கள். காவிரி கரையில் திதி, எள்ளும் தண்ணியும் விடுதல், பிண்டம் விடுதல், பித்ரு பூஜை, தர்ப்பணம் போன்ற பரிகாரங்களை பக்தர்கள் செய்தனர். அதைத் தொடர்ந்து சங்கமேஸ்வரரை பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். தர்ப்பணம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து பல்வேறு காரியங்களில் நிலவிய தடைகள் நீங்கி நல்லது நடக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் காவிரி படித்துறையில் தை அமாவாசை வழிபாடு நடைபெற்றது. அம்மா மண்டபம் படித்துறையில் குவிந்த பொதுமக்கள் தர்ப்பணம் கொடுத்து மறைந்த முன்னோர்களை வழிபட்டனர். தொடர்ந்து காவிரியில் புனித நீராடிய பக்தர்கள் ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், சமயபுரம் உள்ளிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தனர். இதேபோல் முக்கொம்பு, ஓடத்துறை, தில்லைநாயகி படித்துறைகளில் குவிந்த பக்தர்கள் காவிரி கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர்.
தை அமாவாசையொட்டி நெல்லை மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தனர். எள், அரிசி மாவு, தண்ணீர் தெளித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். பின்னர் தாமிரபரணியில் புனித நீராடிய பக்தர்கள் தங்களது பாவத்தை போக்க ஸ்ரீ பாபநாசநாதரை வழிபட்டனர். கோவில் வளாகம், படித்துறை, மண்டப பகுதிகளில் பக்தர்களின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் குவிந்த பொதுமக்கள் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோர்கள் புண்ணிய பலன்களை வழங்க வேண்டி வழிபட்டனர். பின்னர் கடலில் புனித நீராடிய பொதுமக்கள் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தனர். கூட்ட நெரிசலில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தவிர்க்க 100க்கும் மேற்பட்ட போலீசார், கடற்கரை பாதுகாப்பு மீட்புக் குழுவினர் ஆகியோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.